வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாத தொடர் சிந்தனையில் இவ்வாண்டு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எழுதிய மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதைகளோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மகாகவி பாரதியின் பாடல்களையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நான்கான நாளான இன்று அருட்தந்தை எழுதிய கவி நட்டம் என்பது எது என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இக்கவியை அருட்தந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் எழுதியுள்ளார்கள். நட்டம் என்பது எது? வந்ததுதான் போகுமேயல்லாது வருமுன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? வந்ததுதான் போகுமேயல்லாது வருமுன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? இந்த உண்மை எண்ணி எண்ணி உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் நஷ்டமேது? இந்த உண்மை எண்ணி எண்ணி உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் நஷ்டமேது என்று நமக்கு உண்மையை மகரிஷி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். வந்ததுதான் போகுமே அல்லாது வருமுன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ அப்படின்னு மனிதர் நாம மனிதருடைய வாழ்க்கையில் நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்த ஒன்று எப்பொழுதும் இருக்கும். நம் வாழ்க்கையில் வருவது எல்லாம் ஒரு நாள் சென்றே ஆகும். அதே போல மனிதனுமே வந்த ஒன்றுதான், எப்பொழுதும் இருந்த ஒன்று கிடையாது. மூலநிலை என்ற இறைநிலை ஒன்றே எப்பொழுதும் இருந்தது, இருக்கின்றது, இருக்கப் போகிறது. மனிதன்தான் வருகிறான். அவனுடைய நோக்கம் நிறைவேறியதும் வாழ்நாள் முடிந்ததும் சென்று விடுகின்றான். ஆக எந்த ஒன்றுமே நம்முடைய வாழ்வில் வருவதுதான். வரும்பொழுது அதிக இன்பமோ, அது நம்மை விட்டு சென்ற பொழுது அதிக துன்பமோ அடைய வேண்டியதில்லை.
ஒரு செயலை செய்வதால் அதற்கு உண்டாகும் விளைவு லாபம் என்றும் நஷ்டம் என்றும் நாம் வழக்கில் கூறுகிறோம். அப்போ அந்த நோக்கம் நிறைவேறத்தக்க வகையில் அந்த செயலின் விளைவு அமைந்துவிட்டால் அது லாபம், அது இன்பத்தை தருகிறது. அப்படி நோக்கம் நிறைவேறாக நிறைவேறவில்லை, குறைவாக நடந்துவிட்டது என்றால் அது நட்டம், அது துன்பத்தை தருகிறது என்று துன்பப்படுகிறோம். ஆனால் மனிதன் அவனே ஒரு தற்காலிகமானவன், நிலையாக இருப்பவன் அல்ல. நிலையாக இருக்கும் இறைநிலையில் மனிதன் அதே இறைநிலையின் பரிணாம வளர்ச்சியினால் தோன்றி வாழ வருகிறான். மீண்டும் அந்த வாழ்நாள் முடிந்த பிறகு மீண்டும் அதே இறைநிலையோடு ஒன்றி கலந்து விடுகிறான். ஆக நாம் வருவதே வந்து போகின்ற ஒரு தற்காலிகமான நிகழ்வு. எப்பொழுதிருக்கும் இறைநிலை இருந்து கொண்டிருக்கிறது தான். அப்போ இதை எண்ணி ஆராய்ந்து உணர்ந்து கொண்டால் நமக்கு நட்டமே என்பதில்லை. பொருட் வாழ்க்கையிலும் இதை நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய நம்மிடையே எப்பொழுதும் இருக்கக்கூடிய நல்ல குணங்களும் அறிவும் எப்பொழுதும் நமக்கு இருக்கும். வந்த பொருள்தான் போகுமே அல்லாது நாம் வளர்த்து கொண்ட அறிவோ வளர்த்து கொண்ட நற்குணங்களோ எந்த நிலையிலும் போகாது. இப்போ நிலையாக இருப்பது என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒன்று. அதை நம்மை விட்டு போகாது, அது நஷ்டம் என்பது கிடையாது. ஆனால் இந்த பாட்டில் மகரிஷி வலியுறுத்துவது இறைநிலை என்பது எப்பொழுதும் நிலையாக இருப்ப இருக்கக்கூடியது. மனிதன், மற்ற பொருட்கள், தோற்ற பொருட்கள், உயிரினங்கள், மனிதன் உட்பட அனைத்தும் வந்தவை, இறைநிலையிலிருந்து வந்தவை. அவை மீண்டும் ஒரு நாள் இறைநிலையோடு கலக்கும் என்பதால் நாம் நட்டம் என்றோ துன்பம் என்றோ எதை எண்ணியும் துன்புற வேண்டாம். வந்தோன் உலகம் ஒரு நாடக மேடை, அதில் இருப்பவர்கள் நாம் அனைவரும் நடிகர்களே என்ற அதே தத்துவத்தையே மகரிஷி அவர்கள் கூறுகிறார்கள். மேடை எப்பொழுதும் நிலையாக இருக்கும், அதில் வரும் நடிகர்கள்தான் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதை போல இறைநிலை எப்பொழுதும் நிலையாக இருக்கின்ற ஒன்று, இருந்த ஒன்று.
வந்தது எல்லாம் தான் நாம் மனிதர் நாம் உருவாக்கிய பொருட்கள், தோற்றப் பொருட்கள் அனைத்தும் சென்றுவிடும். அதனால் வந்ததுதான் போகிறதே ஒழிய எப்பொழுதுமே இருக்கின்ற இறைநிலை எப்பொழுதும் இருப்பதால் நாம் தோன்றி பரிணமித்தாலும் மீண்டும் அதில் மறைந்தாலும் நம்முள்ளேயும் இறைவன் இருப்பதால் எப்பொழுதும் அது இருக்கின்ற ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அதில் நஷ்டமில்லை, அதை எண்ணி துன்பப்பட தேவையில்லை என்கிறார் மகரிஷி. இக்கருத்தையே மாகவி பாரதியும் சென்றது மீளாது என்ற பாடலாக பாடியுள்ளார். சென்றது மீளாது, கடந்து போன ஒன்று மீண்டும் திரும்ப வராது என்று அதை எண்ணி துன்புற வேண்டாம் என்ற பொருளில் பாடியுள்ளார்கள். சென்றது இனி மீளாது மூடரே, நீர் எப்பொழுதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் விழுந்து குமையாதீர். சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்பொழுதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை என்னும் குழியில் விழுந்து குமையாதீர். சென்றதனை குறித்து குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர். சென்றதனை குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர். எண்ணமதை திண்ணமுற இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்று வாழ்வீர். எண்ணமதை திண்ணுமுற இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். தீமையெல்லாம் அழிந்து போகும், திரும்ப வாரா என்று கூறுகிறார். மூடரே என்று அழைக்கிறார். போனது சென்று போனது திரும்ப வராது, நடந்துவிட்ட நிகழ்வு திரும்பவும் வராது. அதை எண்ணி எண்ணி அதையே எப்பொழுதும் சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை என்னும் குழியில். இந்த கவலை தான் மகரிஷி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஜீவகாந்தத்தை வாரி இறைத்து விடும். அப்போ அதே கவலையில் இருந்து இருந்து கொண்டே இருந்தால் அது உங்களை கொன்றே அழித்துவிடும். அதனால் நடந்த ஒரு துன்பமான நிகழ்வை பற்றி திரும்ப திரும்ப நீங்கள் எண்ண வேண்டாம், அதை பற்றி பழையதை பற்றி எண்ண வேண்டாம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர், இன்று நாம் புதிதாக பிறந்துள்ளோம் என்ற நினைப்பை மனதில் உறுதியாக பொருத்தி கொண்டு, எண்ணம் அதை திண்ண முறை இசைத்து கொண்டு, மனதை இன்று நாம் புதிதாக பிறந்துள்ளோம் என்ற இந்த எண்ணத்தை மட்டும் மனதில் உறுதியாக வைத்து கொண்டு விளையாடி மகிழ்ந்து, தின்று விளையாடி உண்டு விளையாடி மகிழ்ந்து இன்புற்று நாம் வாழ வேண்டும். அப்படி பழையது சென்றது என்று கவலையில் உழ உழன்று கொண்டிருக்காமல் வந்ததுதான் போகும், அது இல்லையா? அதனால இருப்பது ஒன்று எப்பொழுதும் இருக்கும் என்கிறார். அதே போல சென்றது பற்றி கவலைப்படாமல் இன்று நாம் புதிதாய் பிறந்தோம் அப்படிங்கிற அந்த திண்மையுற்ற மனதுடன் இன்பமாக உண்டு விளையாடி வாழும் பொழுது தீமையெல்லாம் அழிந்து போகும். அந்த துன்பம் மீண்டும் வராது. நட்டமாகிவிட்டது என்று வந்ததுதான் போகும். அதனால் அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பாமல் எப்பொழுதும் இருக்கின்ற இந்த இறைநிலையோடு மகிழ்ந்து விளையாடி மகிழ்ந்து வாழ்ந்து இறைநிலையை அனுபவிப்போம் என்று இன்றைய சிந்தனையாக உணர்ந்து கொண்டு இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.